அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராம் நாள் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இன்று கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால தான் அந்த பன்னெண்டே முக்காலுக்கு போடுற வீடியோ பதிவு போட முடியல. இப்போ கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் கேள்வி பாருங்கள். இருபொருள் தருக. நிறை என்பதன் இருபொருள் என்ன? நிறை ஆப்ஷனில் நிறை என்பதன் இருபொருள் சால்பு மற்றும் எடையை குறிப்பதாகும். சாமவேதம் மற்றும் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சாமவேதம் மற்றும் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆப்ஷனில் பாருங்க, சாமவேதம் மற்றும் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார் ஆகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும். அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும் என்பது சரியான தொடர். குறிஞ்சிப்பாட்டு இந்த நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சிப்பாட்டு, இதே குறிஞ்சி திட்டுன்னா பாரதிதாசன் பார்த்துருப்போம். குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் கபிலர் ஆவார். பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடை, இது எதற்கு வினை மரபா வரும்? கண்டிப்பா கூடை முடை என்பது சரியான வினை மரபு. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன், இதற்கு சரியான எழுத்து வழக்கு ஆப்ஷன்ல பாருங்க. இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன் என்பது சரியான விடை. ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்ற நூல் ஆப்ஷன்ல நான்மணி கடிகையாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி. ஒஞ்சி என்பது பிறமொழி சொல். இதற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பாருங்க. ஒஞ்சி என்பது ஒன்றை குறிப்பதாகும். கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் சிறப்பு பெயர்களில் தவறானது எது? பாரதிதாசனின் சிறப்பு பெயர்களில் தவறானது அவரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டெழுதுவோன், கிறுக்கன், புரட்சி கவிஞர் அப்படின்லாம் அழைப்பாங்க. தெய்வ கவிஞர் என்பது சிறப்பு பெயர்களில் தவறானது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. இதில் தன்வினை தொடரை கொடுத்துருக்காங்க.
விலக்கப்பட்டான், நீக்கப்பட்டான், நீக்கினான். இதில் வந்து பதவியை விட்டு நீங்கினான் என்பது தன்வினை தொடராகும். சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படையில் தனித்து உண்ணாமை. பண்பின் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா தனித்து உண்ணாமை, இதுதான் விடை. அதற்குரிய வினா அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. தனித்து உண்ணாமையா, அடிப்படையா, விருந்தோம்பல் என்றால் என்ன? ஆப்ஷன்ல தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது என்பது சரியான வினா. வள்ளுவர் கீழ்கண்டவற்றில் எவற்றை வாய்மை என்கிறார்? வள்ளுவர் கீழ்கண்டவற்றில் எவற்றை வாய்மை என்கிறார்? ஆப்ஷன்ல மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல் வாய்மை எனப்படும். எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழொன்றே என்று கூறியவர் யார்? எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாக தமிழொன்றே என்று கூறியவர் ஆப்ஷன்ல மறைமலை அடிகளாவார். எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே, இதில் ஆச்சரியக்குறி வரும். கண்டிப்பாக இது வந்து என்ன வகை வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடரை குறிக்கும். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி என தொடங்கும் பாடலை பாடிய கவிஞர் யார்? இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி என தொடங்கும் பாடலை பாடிய கவிஞர் பாரதிதாசன் ஆவார். நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் என்ற வரியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் எது? நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும், இதுல வழி எந்த சொல்லை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நெறி என்பதை குறிக்கும். உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. இதற்கு அந்த உவமை தொடரின் பொருத்தமான பொருள் என்னன்னு பாருங்க. தெளிவான சீரான பேச்சு. முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் என்பது சரி. பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள புறம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பொய்மையும் வாய்மை இடத்து புரைதீர்ந்த என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள புறம் அப்படின்னா அந்த சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா குற்றம் என்பதாகும். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க.
இதில் வளர் வளர்த்தல், வளர்ந்து, இதில் வினைமுற்று பார்த்தீங்கன்னா வளர்த்தார் என்பது வினைமுற்று. யாருடைய நட்பானது தேய்பிறை போல நாளும் தேயும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அது யாருடைய நட்பு? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அறிவிலார் அவருடைய நட்பு தான் தேய்பிறை போல நாளும் தேயும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பூ கூட்டல் சோலை, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பூ கூட்டல் சோலை, இது என்னன்னு சொல்லுவோம்? பூஞ்சோலை என்பது சரி. அறம் பொருள் இன்பம் என முப்பாமல் முப்பாலும் தப்பாமல் வந்த குறள் எது? இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்கும். அறம் பொருள் இன்பம் என முப்பாலும் முப்பாலும் தப்பாமல் வந்த குறள் எந்த குறள்? எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா குறள் எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது குறளாகும். மேகசின் த சரியான தமிழ் சொல் என்ன? மேகசின் இதனுடைய சரியான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவ இதழை குறிக்கும். அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய் என பாடிய புலவர் யார்? அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய் என பாடிய புலவர் ஆப்ஷன்ல பாரதிதாசன். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி எழுதியவர் யார்? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி எழுதியவர் தேவநேய பாவாணர் என்பது சரியான விடை. மன்னிப்பு என்பது எந்த மொழி சொல்? மன்னிப்பு என்பது எந்த மொழி சொல்னு பார்த்தீங்கன்னா இது உருது மொழி சொல்லாகும். தமிழை வடமொழி வல்லாமையினின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை வடமொழி வல்லாமையினின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் பாவாணர். வேலுநாச்சியார் அவர்கள் மீண்டும் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எந்த ஆண்டு? இது நம்மளே ரெண்டு மூணு தடவை பார்த்துருப்போம். இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் என்று பத்திரிகையை பெண்ணை, இந்த இடத்துக்கு பத்திரிகை பெண்ணை பாராட்டியவர் யார்? காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் என்று பத்திரிகை பெண்ணை பாராட்டியவர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா யாருன்னு பாருங்க, பாரதிதாசன் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்று முப்பது கேள்விகள் பார்த்தோம். இது உங்களுக்கு ஓல்டு புக் யூனிட் செவன் ரிலேட்டடாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.